ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம TNmediait சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவில் வந்து பல்வேறு மாநிலங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு விதமான நிலத்தோற்றங்களையும் ஒவ்வொரு விதமான கலாச்சார பின்னணியும் கொண்ட மாநிலங்களாக வந்து இருக்குது. நம்ம இந்தியா பார்த்தோன்னா ஒரு வித்தியாசமான ஒரு நாடுங்க. மற்ற நாடு மாதிரி கிடையாது. மற்ற நாடுகளில் பார்த்தோன்னா ஒரு மொழினா மொழி ஒன்று, ப்ளஸ் பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2-3 முடிஞ்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாரம்பரியமாக இருக்கட்டும், ஒரு பண்பாடாக இருக்கட்டும், இல்லை வந்து அவங்களுடைய லேண்டு, அந்த லேண்ட்ஸ்கேப், அதாவது தட்பவெட்ப நிலை எல்லாமே பார்த்தோன்னா ஒரே மாதிரி இருக்கும். அதனால வந்து நாடு அப்படிங்கிறது அது ஒரு நாடுனா அந்த நாட்டுக்குள்ளார ஒரே மாதிரியான ஒரு தோற்றங்கள் இருக்கும். ஆனால் இந்தியா அப்படி கிடையாது. இதில் வாழக்கூடிய மக்கள் வித்தியாசமான மக்கள், ஒவ்வொரு மாநிலத்திலையும் வித்தியாசமான ஒரு பழக்க வழக்கம், பண்பாடு, கலாச்சாரம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மட்டுமா கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்பநிலை மாநிலத்துக்கு மாநிலம் வந்து வித்தியாசப்படும். ஸோ இதனாலேயே வந்து இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே எல்லாமே இருக்குது, எல்லா வளங்களும் இருக்குது, எல்லா விதமான கலாச்சாரமும் பின்பற்றப்படுது. எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு உலகத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு நாடு தான் நம்மளுடைய இந்தியா நாடு. இப்போ என்ன பார்க்க போகிறோம் நம்ம வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் காடுகள் எப்படி பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு இருக்குது, அதே மாதிரி பார்த்தோன்னா நிலத்தோற்றங்கள் எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பூமத்திய ரேகைக்கு வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தோன்னா நம்மளுடைய தமிழ்நாடு பார்த்தோன்னா பூமத்திய ரேகைக்கு ஒட்டின மாதிரி இருக்கும். ஸோ இங்கேருந்து ஆரம்பிக்குது கன்னியாகுமரி பகுதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 23 டிகிரி வட அட்சக்கோடு கரெக்டாக நம்மளுடைய இந்தியாவை வந்து இரண்டு பகுதிகளாக பிரிக்குது, தென்னிந்தியா வட இந்தியான்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த மகாராஷ்டிராவுக்கு மேலே சரிசமமாக வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிரிவுனால நம்மளுடைய தென்னிந்தியாவில் வந்து ஒரு விதமான காலநிலை ஏற்படும் மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி வட இந்தியாவில் பார்த்தோன்னா ஒரு விதமான காலநிலை மாற்றங்கள் இருக்கும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இமயமலை இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய பகுதி வடக்கில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு அதிகமாக இருந்து அந்த இமயமலை தடுத்து தெற்கு பகுதிக்கு வந்து பனி காற்று மட்டும்தான் வீசக்கூடிய ஒரு சூழல் இருக்குமே தவிர பனி இங்கே அதிகமாக இருக்கிறது இல்லை. ஸோ தென்னிந்தியா பார்த்தீங்கன்னா முழுவதுமாக ஒரு வெப்பமண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநில பகுதிகள் தான் நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திரா, கர்நாடகா, அந்த ஒரு 4 மாநிலங்கள் பார்த்தோன்னா முழுவதுமாக வெப்பமண்டலத்தில் இருக்குது. வெப்பமண்டலத்தில் இருந்தாலும் கேரளா, கர்நாடகா பகுதிகள்லாம் பார்த்தோன்னா குளிரான ஒரு பிரதேசமாக காணப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலை இது வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவும் இந்தியாவும், அதாவது ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் ஒன்றா இருக்கும்போது நம்ம இந்தியாவிலேருந்து அந்த நிலத்தட்டுகள், பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நிலத்தட்டுகள் ஒன்றோட வந்து மோதனால ஏற்பட்ட ஒரு மலைப்பகுதி தான் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆப்பிரிக்கா வந்து தனி கண்டமாக பிரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அந்த நிலத்தட்டுகள் தான் இப்போ இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேற்கு பகுதிகளான கேரளாலேருந்து மகாராஷ்டிரா வரைக்கும் நீண்டு காணப்படுது. ஸோ இதனால தான் நம்மளுக்கு வந்து அந்த பகுதிகள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப குளுமையாகவும் ரொம்ப இயற்கை காட்சிகள் நிறைந்த பகுதிகளாகவும் காணப்படுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த தென்மேற்கு பருவக்காற்று வந்து நம்மளுக்கு மழையை வந்து கொடுக்குது. அரபிக்கடல்லேருந்து வரக்கூடிய அந்த ஈரக்காற்று மலையில் தடுக்கப்பட்டு அந்த பகுதிகளில் வந்து மழை பெய்யுது. ஸோ இப்படி தான் நம்ம வந்து படிச்சிருப்போம், இப்படி தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவில் அதிகமான காடுகள் நிறைந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய கிழக்கு இந்திய பகுதிகள் தான். கிழக்கு இந்திய பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் நம்மளுக்கு. அருணாச்சல பிரதேசமாக இருக்கட்டும், மிசோரம், மணிப்பூர், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாகாலாந்து, இந்த மாதிரி அஸ்ஸாமு, இந்த மாதிரி பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிழக்கிந்திய பகுதிகளில் வரும். ஸோ இந்த பகுதிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான காடுகள் நிறைந்த ஒரு பகுதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிகமாக மழை பெய்யக்கூடிய ஒரு பகுதியாகவும் வந்து இந்த பகுதிகளில் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள் தான். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் கேரளா வரும், கர்நாடகா பகுதிகள்லாம் வரும். இது இல்லாமல் வடக்கில் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் அந்த கீழே இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது இமயமலையோட அடிவார பகுதிகள், இங்கேயும் பார்த்தீங்கன்னா காடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் பனிகளால் இந்த காடுகள் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப அடர்ந்த காடுகளாக இருக்காமல், ஆனால் காடுகள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பீகார் பகுதிகள், அந்த பகுதிகளையும் காடுகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஒரு கழிவு முகம், அதாவது கங்கையாருடைய கழிவு முகம் அந்த சைடு வரும், மேற்கு வங்காளம் அந்த சைடெலாம். ஸோ அந்த பகுதிகளில் தான் வந்து அடர்ந்த காடுகள் நம்ம இந்தியாவில் இருக்குது. ஸோ காடுகள் எந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்கோ அந்த நாடு வந்து இயற்கை வளத்தில் மிகச்சிறந்த ஒரு நாடு அப்படின்னு சொல்லி உலக வல்லுநர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. தட்பவெட்ப நிலை ஒரே சீராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா காடுகள் வந்து அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுதோ அந்த நாடுகளில் தான் தட்பவெட்ப நிலை சீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய பகுதிகளில் காடுகளுடைய எண்ணிக்கை முன்ன மாதிரி கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரம் அடையும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய காடுகளோட எண்ணிக்கை பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 68.26% இருந்த காடுகளுடைய பர்சன்டேஜ் இன்னைக்கு வந்து 39% வந்து நிற்கிது. அந்த அளவுக்கு காடுகளுடைய பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருச்சு. காடுகளை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா காடுகளை வந்து வெட்டி அதில் இருக்கக்கூடிய மரங்களை வந்து நம்ம வந்து மற்ற துறைகளுக்கு, அதாவது தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்களாக மாற்றப்பட்டு, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வீடுகள், அதாவது மக்கள் தொகை வீடுகள் கட்டி வாடுறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா காடுகளை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுவே வந்து அங்கே இருக்கக்கூடிய வனவிலங்குகளாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நம்மளுக்கு இயற்கைக்கே வந்து பேராபத்தாக வந்து முடியுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி அது வரைக்கும் வெள்ளைக்காரங்களுடைய கண்ட்ரோலில் இருந்தனால அவங்க அவங்களுக்கு தேவையான மரங்களை வெட்டிட்டு மீதியெல்லாம் பாதுகாப்பாக வச்சிருந்தது. சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் காட்டை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் காட்டில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட வளங்களை வந்து சூறையாடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்போ வந்து காந்திஜி அவர்கள் ரொம்ப வேதனைப்பட்டார். நம்ம என்னதான் வந்து சுதந்திரம் அடைஞ்சாலும் சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்மளுடைய பண முதலாளிகள் வந்து இங்கே சூறையாடப்படுறதுங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. இதை வந்து முறியடிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் இது முன்னின்று நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பகுதிகளையும் பேசினார். ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன, இப்போ ஓரளவுக்கு அதுக்கான வன பாதுகாப்பு சட்டம் இந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது கொண்டு வந்து இப்போ எவ்வளவோ வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருந்தாலும் நம்மளுடைய காடுகளில் இருக்கக்கூடிய மரங்களை வந்து அழிச்சிட்டு அதுக்கு தேவையான மற்ற பொருள்களை வந்து பயிரிடக்கூடிய ஒரு நிலைமை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது எதுவுமே இல்லாமல் காடுகளை வந்து பேணி பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் தான் அதிகமான காடுகள் இருக்குது. மொத்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 17.59% காடுகளுடைய பரப்பளவு. கிட்டத்தட்ட ஒரு மாநிலத்தில் 30% இருக்கணும்னு சொல்கிறாங்க. காடுகளுடைய எண்ணிக்கை பார்த்தோன்னா 30% இருந்தால் தான் அந்த மாநிலமானது ஒரு நீரின்றி, அதாவது ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் நல்லபடியாக ஒரு அவங்களுக்கான பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. 30% இருக்கணும். அப்போ தான் அந்த மாநிலம் வந்து ஓரளவுக்கு இயற்கையோடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் நம்மள்ட்ட வந்து 17.56 தான். நம்ம வந்து இன்னும் நம்ம காடுகளை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கும். இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் தான் வந்து காடுகள் இருக்குது. இங்கே மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26% வரைக்கும் இருக்குது. அதுக்கடுத்து இங்கே திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், தேனி மாவட்டம், கோயம்புத்தூர் இந்த இடம்லாம் பிடிச்சிருக்கு. அடுத்து திருவண்ணாமலை, அடுத்தது வேலூர் மாவட்டம், சேலம், அடுத்தது கள்ளக்குறிச்சி, இந்த மாதிரி பகுதிகள் வந்து அடுத்தடுத்த இடங்கள் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இது இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்குது காடுகள். மற்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா காடுகள்ங்கிறது சுத்தமாக கிடையாது. காடுகள் வந்து ஒரு தைல மரம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன சின்ன ஏக்கர் கணக்கில் இருக்கக்கூடிய பகுதிகளாக தான் இருக்குது. ஆனால் தைல மரங்கிறது வந்து நம்மளுடைய பணத்துக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மரம். ஆனால் அதிகமாக அந்த தைல மரத்தையும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. அது நீர் அதிகமாக உரியக்கூடிய ஒரு மரம். அதனால் அந்த மரங்களை பயன்படுத்துறதை விட்டுட்டு ஆதி காலத்தில் அதிகமாக இருந்த மரங்களை வந்து நம்ம வந்து காடுகளை வந்து பயன்படுத்தணும். இது முறையாக வந்து எல்லா மக்களுமே வந்து இது முன்னின்று செய்யணும் அப்படிங்கிறது தான் ஒரு வேண்டுகோள். காடுகளை வளர்க்கணும், காடுகளை வளர்க்கணும், அது கவர்மெண்ட் தானே பொறுப்பு அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய பொறுப்பு இருக்குது. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்த்தாலே போதும். நான் சிட்டியில் இருக்கேன், நான் எப்படி வீட்டில் ஒரு மரம் வளர்க்குறது அப்படின்னா அட்லீஸ்ட் வீட்டில் ஒரு பூந்தொட்டியாவது நம்ம வளர்க்குறதுக்கு முயற்சி எடுக்கணும். சிட்டியில் உள்ளவங்க, கிராமத்தில் உள்ளவங்க தாராளமாக வந்து 1க்கு 2 மரங்களை வளர்க்கலாம். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் இந்த மாதிரி வீட்டுக்கு வீடு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாட்டில் காட்டுடைய வளமானது முன்னேற்றம் கண்டிப்பாக பெருசாக இருக்கும். இது போன்ற இயற்கை பேரிடர்கள் இதுக்கப்புறமும் வராமல் இருக்கிறது நம்மளுடைய கையில் தான். நன்றி, வணக்கம்.